வணக்கம் Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். நான் ஈரோடு ரிப்போர்ட்டர் ராஜேந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். என்ன நேற்று செயற்குழு கூட்டம் நடந்தது ஏடிஎம்கேல, எல்லோரும் சந்தோஷமாக வெளியில் வந்திருக்காங்க. அப்படி ஒரு என்ன மேஜிக் பண்ணியிருக்காரு எடப்பாடியார்?
சார், எடப்பாடியார் வந்துங்க 1000 தலை வாங்கிய அபூர்வ சிகாமணின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த பேருக்கு தேவை மாதிரி 1000 படி தாண்டி வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமியார். எடப்பாடி பழனிசாமியார் வந்துங்க அந்த முதலமைச்சர் பதவி வந்ததுக்கு பின்னால் அவர் பட்ட கஷ்டம் நஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அவரு பல எலெக்ஷனில் சந்திச்சார். ஒவ்வொரு படியாக ஒவ்வொரு படியாக தாண்டி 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 தான் முன்னுக்கு வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. மே 2ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் செயற்குழு கூட்டம் நடைபெறும்னு சொல்லி முன்ன அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சொன்னியும் பல்வேறு கேள்வி அவங்களுக்கு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த கூட்டம் எதுக்காக நடத்தப்படுகிற ஒரு கருத்து என்ன சொன்னார்னா, பாரதிய ஜனதா கட்சியோட நாம மாபெரும் கூட்டணி அமைச்சிருக்கிறோம், அந்த கூட்டணிக்காகத்தான் நாம் இந்த மே 2ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு முன்னால் ஒரு சில அறிக்கையெல்லாம் விடுறப்போ எடப்பாடியார்கிட்டயே ஃபோன்லேயும் நேர்லேயும் பல்வேறு கருத்தை சொல்கிறப்போ அந்த இடத்துல அவர் அவங்களுக்கெல்லாம் வரவழைச்சு ஒரு விருந்து கொடுத்து, நான் கட்சி இந்த நாளை தான் நம்ம கூட்டணி சேர்ந்துருக்கிறோம், நாம் கூட்டணி சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான முனைப்பை தான் பார்க்கணும் மொழியா, இதில் நாம் பாகுபாடு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இறங்கி வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டாருங்க. அந்த மே 2ஆம் தேதி நடக்கிற கூட்டத்தில் எதிர்ப்பு வரும், சச்சரவு வரும், கொந்தளிப்பாங்க, தொண்டர்கள் கொந்தளிப்பாங்க, செயற்குழு உறுப்பினர்களாக குறுக்க எதிர்த்து எதிர்த்து கேள்வி காப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியே இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சிக்காரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. கூட்டம் 375 செயற்குழு உறுப்பினர்களோட சுமூகமாக அமைதியாக நடைபெற்றது. 16 தீர்மானங்கள் நிறைவேற்றாங்க. அதில் முதல் தீர்மானம் தலையாய தீர்மானம், பாரதிய ஜனதாவோட நம்ம கூட்டணி வச்சு நாம் பேச்சிருக்கிறோம், இது மாபெரும் கூட்டணி. 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தலைமையில் அதிமுக தலைமையில் கூட்டணி நடக்கும், கூட்டணி எல்லாம் வெற்றி பெற்று அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்ங்கிற கருத்தை சொல்றாரு. முதல் தீர்மானம் அதுதான். முதல் தீர்மானம் சொல்லி முடிச்சோன்னியே கூட்டத்தில் இருக்கிற செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் கைதட்டி கரகோஷம் எழுப்புறாங்க. அப்புறம் வழக்கம் போல தீர்மானம், நீட்டு தீர்மானத்தை கொண்டு வராங்க. மருத்துவத்துக்கு பற்றி ஒரு சில திமுக என்னென்ன பண்ணிச்சோ சொல்றாங்க. 575 கோரிக்கையை திமுக சொல்லிச்சு, அந்த கோரிக்கையில நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி 16 தீர்மானத்தை அவர் வாசிக்கிறாங்க. தீர்மானம் எல்லாம் முடிஞ்சோன்னையும் எல்லா செயற்குழு உறுப்பினர்களும் யாருமே மனம் கோணவில்லை. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி எடப்பாடி அந்த இடத்துல பல்வேறு படிகளை தாண்டி மே 2ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் வெற்றி பெற்று விட்டார். 2ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தை வெற்றி பெற்று விட்டார்.
எடப்பாடி அப்போ எதிர்கட்சி வாயெல்லாம் அடைச்சிட்டாரு.
எதிர்கட்சி வாயில அடைச்சிட்டாருங்க. எதிர்கட்சி வந்து ஒரு தகராறு நடக்கும் என்னதான் அவங்களை எல்லாம் அமைதிப்படுத்தி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு கூட்டத்தில் பேசுவாங்க.
எவனை என்ன எதிர்பார்த்தது?
பேசுனா அதை ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களை வாயிலெல்லாம் மண்ணை போட்டுவிட்டு போயிட்டார் எடப்பாடியார். எடப்பாடியார் இந்த செயற்குழு கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்துறதுனால இப்ப மறுபடியும் இருக்கக்கூடிய இன்னும் சில கட்சிகள், பிற கட்சிகள் எல்லாம் வந்து அதிமுக கூட்டணியில் சேரலாமா சேர வேண்டாமான்னு பல்வேறு சிந்தனையில் இருந்தாங்க. உதாரணமாக சொல்லப்போனா பாட்டாளி மக்கள் கட்சி அந்த எண்ணத்துல இருந்தது. அன்புமணி ராமதாஸ் பிஜேபியோட கூட்டணி சேரலான்னு இருக்கிறாரு. ஆனா ராமதாஸ் வந்து அதிமுக கூட்டணி சேரலான்னு இருந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு மே 2ஆம் தேதி நடைபெற்ற கூட்டம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் கண்டிப்பாக சேரும். இரண்டாவது, தேதிமுக கட்சி வந்துங்க இப்ப சமீபத்தில் தான் ஒரு கூட்டத்தை கூட்டி விஜய் பிரபாகர இளைஞர் கட்சி தேதிமுகவினுடைய செயலாளராக கட்சியினுடைய தலைவர் பிரேமலதா அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் அறிவிச்சொன்னையும் அங்க இருக்கிறவங்களாம் ரொம்ப எழுச்சியா இருந்தாங்க. நான் அவங்கள என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனியா நின்று ஆட்சி பிடிக்கணுங்கிற மாதிரி பிரேமலதா எந்த ஒரு கருத்தையும் வலியுறுத்தி சொல்லல. 2027 நம்ம கூட்டணியில் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேதிமுகவும் அதிமுக கூட்டணியில் சேரும். சேர்ந்தா இன்னும் அதிமுக கூடுதலான பலம். இந்த ரெண்டு கட்சியும் வருமா வராதான்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல கண்டிப்பா வர்ற அளவுக்கு உண்டான கூட்டத்தை மே 2ஆம் தேதி நடைபெற்று சிறப்பாக செயல் முடிச்சனால ரெண்டு கட்சியும் கூட்டணியில் சேர்ந்துடும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஐஜேகே கட்சி பாரிவேந்தர் அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர் வந்து பிஜேபி கூட்டணியில இருக்கிறாரு. அப்புறம் இவருக்கு ஜெகன்மூர்த்தியார் புதிய பாரதம் கட்சி இருக்கு இல்லைங்களா, அவரும் அந்த கூட்டணியில் இருக்கிறப்போ அந்தந்த பகுதியில் அவங்கெல்லாம் வலுவா இருப்பாங்க. இப்ப ஜெகன்மூர்த்தியார் ஒரு பகுதியில் இருக்கிறாருன்னு சொன்னா அந்த இடத்துல அவரை சேர்த்தனா தான் அந்த தொகுதி ஜெயிக்கும். புதிய தமிழகம் கட்சி அந்த கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த தென்காசி அந்த சுற்று வட்டாரத்தில் தேவேந்திர உலக வெள்ளாளர் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பக்கத்தில் அவரை நிறுத்தினா அவருக்காக ஓட்டு விழுகும். அப்போ அந்த கட்சி கூட்டணி கிடைக்குது. ஏசி சண்முகம் இருக்கிறாரு, அவர் வந்து அந்த முதலியார் இனத்துக்குன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த சமூகத்தை சார்ந்தவங்கெல்லாம் அவங்களுக்கு கூட்டணிக்கே ஓட்டு போடுவாங்க. ரெண்டாவது பாரிவேந்தர், அவர் நிறைய புகழ் பெற்றவர். அவர் புகழ் பெற்று இப்போ அவர் வந்து மெடிக்கல் காலேஜே வச்சிருக்கிறாரு. அவர் எல்லா பக்கம் நல்ல அணுகுமுறையில் இருக்கிறனால அந்த ஏரியாவில் அவருக்கு செல்வாக்கு அதிகம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறப்போ பல லட்சம் ஓட்டுகளை வாங்கினவங்க ஒரு சில ஓட்டு வித்தியாசத்துல தான் அவங்கெல்லாம் போன தடவை தோல்வி அடைஞ்சாங்க. இருந்தாலும் அதிமுக அந்த தடவை கூட்டணி சேர்றப்போ எல்லாருமே அமோகமா வெற்றி பெறுவாங்க. 2026 அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். வெற்றி பெறுவதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு யாருமே எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க. இன்க்ளூடிங் பாரதிய ஜனதா கட்சி உள்பட, இன்க்ளூடிங் பாரதிய ஜனதா கட்சி உள்பட எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் என்ன ஒரு திட்டம் போட்டிருக்காருன்னா, 175 தொகுதியில் நிற்கணுங்கிற மாதிரி ஒரு குறிக்கோளோட இருக்கிறார். ஆனால் 160 to 175 இருக்கிறாரு. இருந்துன்னா 140 to 145 தொகுதி அவர் நிச்சயமா வெற்றி பெறுவார். தனிச்சு ஆட்சி அமைப்பார். எடப்பாடியார் தனிச்சு ஆட்சி அமைப்பார், அது உறுதி.
சரி சார், இதில் தினகரனையும் சேர்க்கிறதா சொல்லியிருக்காங்களே, அவர் இல்லை வந்துருவாருங்கிறதுல வந்து டாமினேட் பண்ணிடுவாரு எடப்பாடியை,
தினகரன் வந்துருவார் சார். தினகரன் சார் டாமினேட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கம்மிங்க.
வாய்ப்பு இல்லை.
இப்போ எல்லாமே ஒரு இடத்துல வந்து கூடுறப்போ அவங்க தனிப்பா அண்ணா பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி பார்த்தா நிறையா கட்சி கூட்டணி சேர்றாங்க. அப்போ இவங்க அந்த இடத்துல வந்து ஒரு சிறிய அளவுக்கு தான் பேசப்படுவாங்க. சசிகலாவாகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், சிறிய அளவில் தான் பேசப்படுவாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் டாமினேஷன் பண்றதுக்கு முடியாது. டாமினேஷன் பண்றோம்னா தினகரன் கையில் ஒரு 25 எம்எல்ஏ இருக்கணும், ஓபிஎஸ் கையில் ஒரு 15-20 எம்எல்ஏ இருக்கணும், சசிகலாவுக்கு ஆதரவாளர் ஒரு 10 எம்எல்ஏ இருந்தாக்கா ஒரு 60 எம்எல்ஏ இருக்கிறான்னு சொல்லி சொன்னா டாமினேஷன் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் 4 சீட்டு கிடைக்குதோ 3 சீட்டு கிடைக்குதோ தெரியாது. அது பிஜேபி அவங்களுக்கு பார்த்து கொடுத்தா தான். ஆனால் எடப்பாடி அவர் அனுசரித்து போனாக்கா ஒரு கூடுதலான சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடுதலான சீட்டு கொடுக்கும். ஆனால் கண்டிஷனோட தான் சேர்த்துவார். நிபந்தனைக்கு உட்பட்டு தான் எடப்பாடி அவர்களை கட்சியில் சேர்த்துவார். நான் இருக்கிறப்ப என்னோட பிரச்சனை யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னா நீங்க கட்சியில் கூட்டணி இருக்கணும்னு சொல்லுவாரு. அதையும் மீறி அங்கே பின்னால் கட்சி விட்டு தூக்கி எறியறதுக்கு எடப்பாடியை பயப்பட மாட்டாருங்க. கட்சி விட்டு தூக்கி
இல்லை, அவர் கட்சியை இணைக்க போறாரா அல்லது கட்சியில வந்து சேர போறாரா?
கட்சியில் சேர்ந்துக்குவாங்க. கட்சியில் இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க.
வாய்ப்பு இல்லை.
கட்சியில இணைச்சு அதிமுக பேனல் நின்னதான் ஜெயிப்பாங்க. இவங்க அமமுக பேனல் நின்னாக்கா அது சுத்துப்பட்டு வராது. அது குக்கர் சின்னத்தில் நின்னாராக்கா குக்கர் ஏற்கனவே நின்று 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 நல்லா பழுதா போச்சு. அதனால வந்து ஒரு வாய்ப்பு இருக்காது. அதனால அதிமுக ரெட்டலையில் சேர்ந்தாக்கா ஓ பன்னீர்செல்வம் அப்படித்தான். ஓ பன்னீர்செல்வம் எனக்கு தனியாக சின்னம் கொடுன்னு சொன்னாக்கா அவர் ஜெயிக்கிற ஜெயிக்கும். எம்பி எலெக்ஷன் நின்று தோத்து போனார். அந்த மாதிரி தான் அமமுக தினகரன் வந்து அவர் தோத்து போன மாதிரி தானுங்க. ரெட்டலையில் நின்னா தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி. அப்பதான் அவங்களுக்கு இருப்பா நிபந்தனையற்று அவங்க இணைவாங்க. நிபந்தனை போட மாட்டாங்க. நாங்கள் கூட்டோடு சேர்த்திக்கிறோம், எப்படியாவது என்ன சேர்த்திங்கன்னு யாரோ ஒருத்தர் கையிலையும் காலையும் பிடிச்சி வந்து அவங்க கட்சியில் சேர்த்துக்குவாங்க. அதிமுக 2026 ஒரு மாபெரும் வலுப்பெற்ற கூட்டணியா இருக்கும். இந்த இடையில செங்கோட்டையன் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி அவர் தொகுதியில் ஒரு மே தின கூட்டம் நடத்துறாரு. கூட்டம் நடத்துறப்போ நான் சாதாரண தொண்டனாக இருந்து அதிமுக வலுச்சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்லைங்க. எடப்பாடி பழனிசாமியோட கரத்தை வலுப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உரக்க சொல்லி இருக்கிறார். அப்போ செங்கோட்டையனும் அவர் எடப்பாடியோட இணங்கி அனுசரிச்சுட்டு வந்துட்டாருன்னு தான் தெரியுது. வந்துட்டார். அவர் மே மாசம் பேசின கூட்டணி அந்த மே தின விழாவில் பேசுறப்போ நாமெல்லாம் ஒன்னா இருப்போங்கிற கருத்துக்கு வந்துட்டாங்க. அவரும் பிரச்சனை இல்லாம தான் இருக்கிறாரு. அதனால 2026 ஆட்சி அமைக்கிறதுல எந்த விதமான மாறுதலான கருத்தும் இல்லை. பலமான கூட்டணி. திமுக பயந்து போய் இருக்குது. இப்போ இடையில இடையில புது புது கட்சி, இன்னும் பல சில சமூக அமைப்பு இருப்பாங்க. இப்ப தேவர் சமூகம் இருக்கும், மற்ற கல்வர் சமூகம் இருப்பாங்க, கொங்கு வெள்ளாளையில் நிறைய பிரிவு சமூகம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நாளைக்கு எடப்பாடியாருக்கு வந்து முழு ஆதரவை கொடுப்பாங்க. எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறப்போ நம்ம அப்ப குமரி அனந்தனால ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாருங்க அவரு. அந்த காக்கா தேக்கா கட்சி நிறுத்ததெல்லாம் அவரெல்லாம் எம்ஜிஆர் கூட சேர்ந்து அவரும் அஞ்சு எம்எல்ஏ தொகுதியில் நின்று ஜெயிச்சாரு. அந்த மாதிரி எடப்பாடியோட யார் யார் சேர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் எம்எல்ஏங்கிற பிரதிநிதித்துவம் கண்டிப்பா கிடைக்கும். அதை விட்டுட்டு வேற மாதிரி மாற்று கருத்தோடு இருந்தாங்கன்னா அவங்க சட்டசபை வளாகத்துக்குள்ளே கால் வைக்க முடியாது. சட்டசபை வளாகத்துக்குள்ள போகணும்னு சொல்ல எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமையக்கூடிய கூட்டணியில் இருந்து நின்று ஜெயிச்சாதான் போக முடியும் ஒழியோ, தனி ஆவர்த்தனம் பண்ணா சட்டசபைக்கு வெளிதான் நிக்கணும், உள்ள போக முடியாதுங்க.
சரி சார், இதில் விஜயும் இதில் இணைவாருங்கிறாங்க.
சார்
அப்படின்னு பார்த்தா இவர் எல்லா கட்சியும் பிரித்து கொடுத்துட்டு இவர் எப்படி அதிமுக என்ன இடம் இருக்கும்?
விஜய் வந்துங்க, தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. வெற்றி கழகம் ஆரம்பிச்சு இடையில அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில நடத்திருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டோம். அதை கேள்விப்பட்டோம்னா அவர் ஒரு சில நிபந்தனை வச்சதுனால அந்த நிபந்தனைக்கு எடப்பாடியார் உடன்படலை. அவரும் முயற்சி பண்ணி பார்த்தாரு. முயற்சி பண்ணி பார்த்து முடியாதனால அவர் வந்து சரி இனிமேல் போய் நம்ம விஜய் பிரயோஜனம் இல்லை, இனி நாங்கள் கொண்டுகிட்டு இருக்க வேணாங்கிறதுக்கு நம்ம மீண்டும் பாரதிய ஜனதாவிலேயே சேர்ந்துக்கலாம்னு சொல்லி பாரதிய ஜனதா கூட்டணியில ஒத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்கிறார். விஜய் தற்சமயம் தனித்து விடப்பட்டிருக்கிறார். விஜய் கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் எப்படி விஜயகாந்த் வந்து அதிமுக ஜெயலலிதா தலைமையில் இருக்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 ஒரு சட்டசபை எம்எல்ஏக்கள் உள்ள பிரதிநிதித்துவம் கிடைச்சாங்களோ அந்த மாதிரி விஜய் அதிமுகவோட சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கினா இவங்க தாவேக்கானுடைய பிரதிநிதித்துவம் சட்டசபையில் 2026 எதிரொலிக்கும். இல்லைன்னா எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தனித்து நின்னாரானாக்கா விஜய் காணாது போயிடுவாரு. அண்மையில கோயம்புத்தூர்ல வந்து அவர் ஒரு செயல் பூத் கமிட்டி கூட்டம் போட்டாருங்க. கொங்கு மண்டலத்துக்கு மட்டும் பூத் கமிட்டி, கொங்கு மண்டலத்தில் மட்டும் 8000 வாக்குச்சாவடி இருக்குன்னு சொல்லி பூத் கமிட்டி போட்டாரு. அந்த பூத் கமிட்டி தூத் கமிட்டி ஆகி போச்சுங்க. தூத்துனா ஹிந்தியில் என்னங்க பால், இந்த பால் கமிட்டி மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அங்க என்ன பண்றாங்கனாக்கா பூத்து கமிட்டினா அவங்கள ஏற்கனவே பூத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து ஊருக்குள்ள போய் எத்தனை பேர் அதிமுக இருக்கா, எத்தனை பேர் திமுக இருக்கிறான், எத்தனை பேர் உள்ளூர் இருக்கிறான், எத்தனை பேர் வெளியூர்ல போயிட்டான், எத்தனை பேர் ஓட் லிஸ்ட்ல இருக்கிறா, எத்தனை பேர் இறந்து போயிட்டா, இதெல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டு வந்து அவங்க கொண்டாந்து கட்சி தலைவர்கிட்ட கொடுக்கணும். எங்க ஊர்ல இப்படித்தானுங்க கட்சி நிலைமை இருக்கணும் கொண்டாந்து கொடுத்து அதை முடிவெடுத்தா தான் பூத்து கமிட்டி லிஸ்ட்டுங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கனாக்கா ஆதவ் அர்ஜுன் வந்து மேடையில் ஏறி எல்லாத்துக்கும் பென் டிரைவ் ரிசீவ் பண்றார். அது 2021 ஓட்டு லிஸ்ட் வச்சு கொடுக்குறாங்க. 2020 இவங்க வச்சுக்கா ஓட்டு வந்தது. 2021 நடக்கக்கூடிய தேர்தலில் திமுக கட்சி ஜெயிச்சது. அதனால வந்து அந்த ஓட்டு லிஸ்ட்டை கையில் கொடுத்து இவங்க என்ன பிரயோஜனம்? அதை வச்சு ஒண்ணுமே பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
பூத் கமிட்டின்னு சொன்னா ஊருக்குள்ள ஏற்கனவே கொங்கு மண்டலத்தினாந்த நீங்க கூட்டம் கூட்டுறோம், நீங்க எல்லாம் வாங்க, உங்க ஊர்ல பகுதி நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்ட அறிக்கையா கொடுன்னு சொல்லி வாங்கியிருந்தா தான் அது பூத்து கமிட்டின்னு பேரு. இது வந்து அப்படி இல்லைங்க. சர்க்கரைன்னு பேப்பர்ல எழுதி நக்கி பார்த்தா இனிக்காதுங்க. சர்க்கரையை நம்ம வாயில போட்டு தின்னு பார்த்தா தண்ணிக்கும். அந்த மாதிரி பூத்து கமிட்டிக்கு அவங்க வந்து பென் டிரைவர் கொடுத்தா எப்படிங்க இருக்கும்? பென் டிரைவரில் வந்து அது எப்படி போட்டு பண்ணுறதுங்கிறது ஒரு சிலருக்கெல்லாம் விளக்கம் தெரியாது. அதில் வந்து 8000 பூத்துக்கு அவன் பூத்தை கண்டுபிடிச்சி அதில் எத்தனை ஓட்டு போட்டான், எவன் இன்வேலிடு ஓட்டு, நோட்டாவுக்கு எத்தனை ஓட்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள 2026 எலெக்ஷன் வந்துட்டு போயிடும். பூத்தில் ஊருக்குள்ளே போய் விசாரித்து சொல்கிற அளவுக்கு இன்னும் கட்சி இன்னும் வளரலைங்க. கட்சி இன்னும் வளரல. ரெண்டாவது, அந்த அன்னைக்கு விஜய் கூட்டம் நடத்துறாரு இல்லைங்களா, ஆதவ் அர்ஜுன் மேடையில் பேசி ரெண்டு பேர் தாங்க கட்சி கெடுக்கிறாங்க. ஆதவன் அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தனுங்க விஜயவே கெடுக்கிறாருங்க. ஆதவ் அர்ஜுன் மேடை ஏறி அவருக்கு உன்னால் லிஸ்ட்டை படிச்சுட்டு இப்படித்தான் இருக்கு, பென்டிரைவர் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு போயிட்டாருங்க. அதுக்கடுத்து புஸ்ஸி ஆனந்த் பேசுற வர்றாரு. தமிழ் ஒழுங்கா பேசிட்டு வர சொல்லுங்க அவரை. 84,000 எண்பத்தி அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லி தமிழை போட்டு கொலை பண்றாருங்க. நீங்க கொங்கு மண்டலத்துல வந்து இட்டுக்குன்னு போய் இட்டுக்குன்னு வர்றது சிரமமா இருக்குதுன்னு சொல்லி சொன்னா கொங்கு பாஷையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவான்? என்னையா இருந்தாலும் மானங்கடை பேசிட்டு இருக்காரு, என்ன பாஷையில புரியாத பாஷையில் பேசினா அவனுக்கு தெரியாது. புரிஞ்ச பாஷையில் பேசினா உங்க கட்சியில் இருக்கிறவனுக்கு தெரியாது. புரியாத பாஷையில பேசிட்டு உட்காந்துருக்காரு. இட்டுக்குன்னு போய் இட்டுக்கிட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது அப்படிங்கிறாரு. நீங்க புஸ்ஸி ஆனந்த கொங்கு மண்டலத்துக்கு வர்றதுக்கு முன்னால இந்த கோயம்புத்தூர் பட்டிமன்ற பேசுவாங்க இல்லைங்க, சாந்தாமணி கொங்கு பாஷையில சிறப்பா பேசுவாங்க. நீங்க அவங்கள கூட்டு போய் ஒரு வாரத்துக்கு ட்ரைனிங் எடுத்து கூப்பிட்டு வந்திருக்கணும். புஸ்ஸி ஆனந்த வந்து நீங்க கொங்கு சாந்தாமணி கிட்ட போய் கோயம்புத்தூர் சாந்தா பட்டிமன்ற பேச்சாளர்கிட்ட போய் கொங்கு பாஷை எப்படி நீங்க தான் சினிமாவில் நல்லா நடிப்பீங்களே எழுதி கொடுத்தாக்கா, அதை அவர் நடிச்சு கொடுத்து சொல்லிட்டு வந்திருந்தாக்கா அது நல்லா பேசியிருப்பாரு. அப்படியும் முடியலன்னா ஜாப்பா பொம்பளை கேட்பாருன்னா மஞ்சுநாதன் ஒருத்தர் இருப்பாருங்க, கொங்கு பாஷையில் வேற சூப்பரா பேசுவார், பட்டிமன்றத்தில் பேசுவார், சினிமாவில் நடிப்பாருங்க. அவர் மாதிரி கொங்கு பாஷை எங்க ஏரியாவிலேயே கொங்கு மண்டலத்திலேயே கொங்கு பாஷையில பேசி புகழ் பெற்றவங்க ரெண்டே பேருங்க. ஒன்று சாந்தாமணி ஆசிரியர் அம்மா, இன்னொன்னு இவர் நம்ம மஞ்சுநாதன். ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் போய் ஒரு 10 நாளைக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசியிருந்தா பரவாயில்லப்பா, கொங்கு மண்டலத்துல வந்து கொங்கு பாஷை பேசுறாங்கன்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கிறவங்க நல்லா பேசுவாங்க. நீங்க சினிமாவில் வேஷம் கட்டுறீங்களோ இல்லையோ, ஊருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நடிக்க தெரியல. நடிச்சிருக்கிறதுக்கு ரெண்டு பேர்த்த பேசணும். அவங்க ரெண்டு பேர் தான் உங்க கட்சியை கெடுக்கிறாங்க. நீங்க அந்த அன்னைக்கு கூட்டம் நடக்கிறப்போ அங்க என்ன கூட்டு கலாட்டா நடந்ததுன்னா 8000 பேர் அங்க போட்டிருக்கிற பேரிகார்டை உடச்சுக்கிட்டு கூட்டத்துக்குள்ள உள்ள போறான். ஒரு கண்ட்ரோல் இல்லை. வெளியிருந்து ஒருத்தன் வர்றான், மேல இருந்து மரத்துல இருந்து எட்டி குதிக்கிறான். ஏற்கனவே கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு பேர் போன ஊரு. நீங்க மரத்துல இருந்து விழுந்தவன் உங்க கட்சிக்காரர் விழுந்தானா, தீவிரவாதி விழுந்தானா, குண்டை கட்டிக்கிட்டு விழுந்தானா தெரியாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தா நீங்க யாரை குற்றம் சொல்லுவீங்க? நீங்க திமுக அரசாங்கத்தை குற்றம் சொல்லுவீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தவறிச்சும்பீங்க. நீ ஒய் பாதுகாப்பு, ஜெட்டு பாதுகாப்பு பிரிவு வச்சிருக்கிறீங்க.
நான் ரோட் ஷோ போறோம்னு சொல்லி முடிவு பண்ணனையும் முதல்ல போய் பார்த்துட்டு வாங்க. ஏர்போர்ட்லேருந்து அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு அந்த காலேஜ் வரல என்ன இப்படி இருக்கணும் முதல்ல பார்த்துட்டு வர சொல்லிட்டு நீங்கள் போயிருந்தீங்கன்னாக்கா அது கரெக்டு. நீங்கள் திடுதுப்புன்னு போறீங்க, ரோட்டில் கீழே விழுவுறான் மேலே விழுவுறான், கொண்டாந்து வண்டி இடிக்கிறான், இவ்வளோ சூழ்நிலை இருக்கிறப்போ ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருங்காட்டி விஜய் நீங்கள் தப்பிச்சிங்க. அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து திமுக போட்டு சாடு சாடு சாடி இருப்பீங்க. அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் பண்ணிச்சு, அரசாங்கம் உங்களுக்கு எங்களுக்கு துரோகம் பண்ணலீங்களா, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா வச்சிருக்குது, நீங்க தான் பாதுகாப்பை தவறிட்டீங்க. நீங்க கூட்டம் நடக்கிறப்போ தண்ணி பாட்டில் கொடுக்கறப்போ ஒரு இடத்துல வந்து எல்லாத்துக்கும் தண்ணி பாட்டில் கொடுக்க போறாங்க. போனா 8000 பேர் போய் தண்ணி பாட்டிலுக்கு ஒரு வரிசை நின்று குடிக்கிறதுக்கு உண்டான இது தெரியாதா உங்களுக்கு? நீங்க அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. எல்லாம் போய் ஈயும் வைக்கிற மாதிரி ஈசலும் வைக்கிற மாதிரி முடிச்சு எல்லா பணத்தை ஜோப்படி பண்ணிட்டான். ஒரு லேடி அந்த அன்னைக்கு டிவியில் பேட்டி கொடுக்குது, என் சைனா காணா பிச்சுக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிறான். ஒருத்தன் என்னோட செல்போனை பிச்சுக்கிட்டு போயிட்டாங்கிறான். ஒருத்தன் என்னோட சோப்புல இருக்கிற பணத்தை எடுத்துட்டு போயிட்டானா. வந்திருக்கிற 8000 பேர், அதுல எத்தனை பேர் திருடன்? உங்க கட்சிக்காரன் தானா? அப்ப உங்க கட்சிக்காரன் தானே காம்பவுண்டுக்குள்ள விட்டுருந்தீங்க, வேற யாரும் விடல. அப்ப திருடுனதுல யாரு? உங்க கட்சிக்காரன் தான் திருடி இருக்கிறான். அப்ப உங்க கட்சிக்காரன் அடையாளம் பாத்தீங்களா நீங்க? அப்ப திருட்டு போச்சுன்னு சொன்னாங்கல்ல, சொன்ன உடனே மேடையில் என்ன சொல்லியிருக்கணும்? நம்ம கட்சிக்காரர் இந்த மாதிரி காணாம போச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கீழே பொருள் கிடந்தா எடுத்து கொடுத்து ஒப்படைங்கன்னு சொல்லி தான் உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த கருத்தை நீங்க சொல்லவே இல்லை. அப்பே அந்த பொம்பளை அந்த இருக்கிற லேடிஸ் மற்றவங்களாம் பணத்தை பறி கொடுத்தவங்க, போனை பறி கொடுத்தவங்களாம் அந்த பேட்டியில சொல்றாங்க, என் பணம் போச்சு, செல்லு போச்சு, செயின் போச்சுன்னு சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தொண்டர்கிட்ட சேரை எடுக்காத எவன்டாவை எடுக்கிறன்னு புத்தி ஆனந்த் சத்தம் போட்டு பேசுறாரு இல்ல. அப்ப எடுத்து இந்த மாதிரி கூட்டத்துல வந்து தண்ணி வாங்குற இடத்துல நிறைய பேர்த்துல பொருளெல்லாம் காணாது போச்சு, கூட்டத்துல முண்டி அடிக்கிற கீழே விழுந்திருக்கு, இருந்தா அவங்கவுங்க பொருளை அவங்ககிட்டயே ஒப்படைங்கன்னு சொல்லி இருந்தாக்கா உங்க கட்சி நல்ல பேர் இருக்கும். அப்ப அந்த கட்சியில கூட்டத்தில் கலந்த 8000 பேர்த்துல எத்தனை பேர் திருடன் அனுப்புனீங்க நீங்க? அப்படித்தான் நடந்திருக்குது. உங்க கட்சிக்கு இன்னும் கண்ட்ரோல் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. மதுரையில நீங்க படம் நடிக்க போறப்ப அப்படியே நடிச்சுட்டு போக வேண்டியதானுங்க. ஏராப்பில இருந்து இறங்குறாரு, எட்டி குதிக்கிறார், டங்குன்னு எட்டி குதிச்சு உள்ள வர்றாரு. கூட்டத்தில் வர்றப்ப நீங்க முதல்ல அவ வேற பேட்டி வேற கொடுக்குறான், நாளைக்கு வர இன்னைக்கு ராத்திரியிலேருந்து உட்காந்துருக்கிறேன் அப்படிங்கிறவ சொல்றப்ப என்ன சொல்லி, நான் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் படம் ஷூட்டிங்கு தான் போறேன், உங்க பகுதிக்கு நீங்க கோயம்புத்தூர்ல அறிவிச்சிங்க, அடுத்து மதுரையில வந்து நாங்க அந்த ஊழியர் கூட்டம் போடுறோம், பூத்து கமிட்டி கூட்டம் போடணும், நீங்க அப்படி பண்ணி இருக்கிறப்ப யாரும் வந்திருக்க கூடாது. கட்சியில முக்கிய நிர்வாகி வந்து வழியில் வழி அனுப்பி வச்சிருக்கணும் மொழியா. அந்த அன்னைக்கு உங்க காரே உடச்சு விட்டானுங்களா, அந்த அன்னைக்கெல்லாம் டேஷ் அடிச்சு காரே உடச்சிருக்கானுங்களே. அப்போ உங்க அளவுக்கு உங்க கட்சியினுடைய நிர்வாகம் உங்க கட்டுப்பாட்டில் இல்லை. இதே எம்ஜிஆர் இருக்கிறப்ப கட்டுப்பாட்டில் கட்சி இருக்கும். ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே தொண்டன் கட்டுப்பட்டான். நீங்க கட்டுப்பட்டீங்களா? நீங்களும் உங்க குட்டுக்கிற ஆளுகளும் கட்டுப்படல, உங்க கட்சி தொண்டை உங்க கட்சி ரசிகர்கள் யாருமே கட்டுப்படல. இந்த சூழ்நிலையில் இருக்கிறப்போ நீங்க 2024 தனித்து களம் கண்டீங்கனாக்கா நீங்க தனித்து விடப்படுவீர்கள். தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்ட கழகமாகும். தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுல தனித்து விடப்பட்ட கழகமா மாறிடும். நீங்க அனுசரிச்சு இன்னும் காலம் கெட்டு போகல, 2026 இருக்குது. உங்களுக்கு சட்டசபையில பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லி சொன்னா மாபெரும் கூட்டணி எடுத்த எடப்பாடியோட நீங்க கூட்டணி வச்சீங்கன்னா 20 சீட்டு கொடுத்தாலும் சரி, கூட்டணி வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கும். நிற்கக்கூடிய தொகுதிகளெல்லாம் ஜெயிப்பீங்க. ஜெயிச்சிங்கன்னா தான் உங்க கட்சிக்கு வாழ்வு. கூட்டத்தை கூட்டிக்கிட்டு நீங்க வச்சிருந்தா உங்க கட்சி அதோட புஸ்வானமாயிரும், அழிஞ்சு போயிரும் உங்க கட்சி. 2026 நீங்க கட்சியில பிரதிநிதித்துவம் வேணும் வேண்டாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.